ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ திண்டுக்கல் மாவட்ட திமுக அலுவலகத்தில் அமைச்சரை சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வி.சி. சந்திரகுமார் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களை திண்டுக்கல்லில் உள்ள கலைஞர் மாளிகையில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து பெற்றார். சனிக்கிழமை இரவு 9:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலில் திமுக சார்பாக வி.சி. சந்திரகுமார் போட்டியிட்டு 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தேர்தல் பரப்புரையின் போது தனக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்க வந்த அமைச்சர்கள், நிர்வாகிகள், திமுக தொண்டர்கள் என அனைவருக்கும் நேரில் சென்று நன்றி தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் திண்டுக்கல் பழைய நீதிமன்றம் எதிரே உள்ள கலைஞர் மாளிகைக்கு வந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற திமுக உறுப்பினர் வி.சி. சந்திரகுமார் தனக்கு தேர்தல் நேரத்தில் வாக்கு சேகரித்து மாபெரும் வெற்றியை தேடித்தந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வாழ்த்து பெற்றார். இந்நிகழ்ச்சியின் போது திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.